இன்றைக்கி நம்ம Sanathnisamayalல கேழ்வரகு மாவு கல் மண் தூசி இல்லாமல் ஆரோக்கியமாக ரைஸ் மில்லில் அரைக்கிற மாதிரி நல்ல நைஸாக எந்த கலப்படமும் இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம கடையில் வாங்குகிற மாவில் நமக்கு கலப்படமும் கல் மண் தூசியோட அரைச்சி தான் வருது. இந்த மாதிரி வீட்டில் நம்ம சுத்தமாக அரைச்சி எடுக்கும்போது குழந்தைங்களுக்கு தைரியமாக கேழ்வரகு வச்சு எதுனாலும் பண்ணி கொடுக்கலாம். கேழ்வரகு மாவு அரைக்கிறதுக்கு முழு கேழ்வரகு எடுத்துக்கோங்க. நான் அரை கிலோ கேழ்வரகு எடுத்திருக்கேன். கேழ்வரகை ஒரு ஏழுலேருந்து எட்டு தடவையாவது நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. மில்லட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நல்லா கழுவி எடுக்கிறது ரொம்பவே முக்கியம். நான் வந்து ஒரு ஏழு தடவைக்கு மேலே நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரிச்சு எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததை பக்கத்துலேயே ஒரு கிண்ணம் வச்சு எவ்வளோ எடுக்கிறோமோ அதை அப்படியே சேர்த்துக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி அரிச்சு எடுக்க எடுக்க தான் நமக்கு கீழே வந்து கல் மண் எல்லாமே தங்கும். நான் வந்து எல்லா கேழ்வரகையும் ரெண்டு தடவை அரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோ கழுவியும் எனக்கு ரெண்டு தடவையுமே கீழே வந்து சின்ன சின்ன மண் கல்லெல்லாம் நல்லாவே தங்கி வந்துருந்துச்சு. இந்த மாதிரி கல் மண் தூசி எல்லாத்தையுமே சேர்த்தே அரைச்சிருவாங்க நம்ம வெளியில் மாவு வாங்கும் போது. நல்லா அரிச்சு எடுத்த கேழ்வரகை நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வெயிலில் வச்சு காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து நம்ம ஊற போடலை, கழுவி மட்டும்தான் எடுத்திருக்கோம். அதனால் சீக்கிரமே காஞ்சிரும். ஃபேன் காற்றுல கூட நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. சுத்தமாக கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லாவே காஞ்சி வந்துருச்சு. ஒரு ஜாரில் சுத்தம் பண்ணி எடுத்த கேழ்வரகை பாதி மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை எந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா காஞ்சதுனால நமக்கு நல்லாவே அரைஞ்சி வரும். இந்த அளவுக்கு மாவு சலிக்கிற சல்லடை எடுத்துக்கோங்க. நல்லா பொடி பொடியாக சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் அதை எடுத்துக்கோங்க. அப்போதான் நமக்கு நல்லா ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்ச மாதிரி நைஸ் பவுடராக இருக்கும். அரைச்ச கேழ்வரகு மாவை சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்க கேழ்வரகையும் ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி சலிச்சு எடுத்துக்கோங்க. கடைசியாக சரியாக அரைப்படாததை மொத்தமாக சேர்த்து ஒரு தடவை அரைச்சி சலிச்சு எடுத்துக்கோங்க, போதும். நான் எல்லாத்தையுமே அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்ச மாதிரி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். கேழ்வரகு மாவு வந்து நமக்கு ஈஸியாக வீட்டிலேயே ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ நைஸாக இருக்கும் இந்த மாவு, எந்த கலப்படமும் இல்லாமல். இப்படி வீட்டிலேயே நம்ம செய்கிறனால நம்ம உடம்புக்குமே ரொம்பவே நல்லது. இந்த மாவை வச்சு கேப்பை புட்டு கேப்பை அடை எப்படி பண்ணுறதுன்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.